திருவள்ளூர் மாவட்டம் மணவாள நகர் பகுதியில் வசிக்கும் சாந்தி என்பவரது மகள் திவ்யா ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த தண்டலம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். அந்நிறுவனம் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இன்றி ஆட்குறைப்பு என்ற பெயரில் திவ்யாவை பணி நீக்கம் செய்தது மட்டுமின்றி இரண்டு மாதம் ஊதிய தொகையும் கொடுக்க மறுத்துவிட்டனர். இந்த சம்பவம் குறித்து திவ்யாவின் தாயார் மக்கள் உரிமை பாதுகாப்பு கழகத்தின் மகளிர்கள் நலப்பிரிவு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் குட்டி அம்மாளிடம் தன் மகளின் நிலையை எடுத்துரைத்தார். முழு தகவல்களையும் கேட்டறிந்த பிறகு சம்பந்தப்பட்ட தனியார் துறையில் பணியாற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த உரையாடலில் சில விவாதங்களும் ஏற்பட்டது. இந்நிலையில் பெண்களுக்கு பிரச்சனை என்றால் அதை முன்னெடுத்து நடுநிலையோடு உதவுவதே எங்களின் நோக்கம் எனவும் தேவைப்பட்டால் சட்டப்படி எதிர்கொள்வோம் என விளக்கம் கொடுத்த பிறகு நிர்வாகம் முன்வந்து இன்னும் ஐந்து தினங்களில் திவ்யாவின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று உறுதியளித்தனர். சொன்னது போலவே திவ்யாவின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்திவிட்டு குட்டி அம்மாளிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு திவ்யாவின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்திய தகவலை தெரியப்படுத்தினர். உரையாடலில் குட்டி அம்மாள் தனியார் நிறுவனத்திற்கு நன்றி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து குட்டி அம்மாளின் இல்லத்திற்கு திவ்யா தனது தாயாருடன் சென்று நன்றி தெரிவித்தார்.